ஒவ்வொரு முறையும் இந்திரஜித்தை போட்டியாளராக பார்க்கும் பொழுது அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது அவருடைய முகத்தில் எப்பயுமே ஒரு சோகம் கலந்திருக்கிறத அவதானிக்க முடிஞ்சுது. குறிப்பாக ஒரு சந்தோஷம் இல்லாத மனநிலையில் இருக்கிற மாதிரியே தோணிட்டே இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி நிறைய வலிகள் இருக்கலாம். குறிப்பாக இந்திரஜித் ஒரு இடத்துக்கு போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் தங்கி தூங்கி எழுந்துச்சு ஒரு போட்டிக்கு ரெடியாகி போகிறான்ற அந்த டெடிகேஷன் எல்லாம் அவரோட முகத்தில் தெரிகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருந்த ஒருத்தர், வலிகள் நிறைந்த போதிலும் தன்னுடைய கனவுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மலையகத்தைச் சேர்ந்த இந்திரஜித் எப்படியாச்சும் மேலே வந்துருவோமான்றவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் கடவுள் கை கொடுப்பார்ல, நிச்சயமாக அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இந்திரஜித் வந்து இந்த போட்டியில் கலந்து கொள்றதுக்கு எப்படியாவது நிறைய செலவாகும், அந்த செலவுகளை வந்து ஈடு செய்கிறதுக்கு என்ன செய்ய போறாருன்ற நிலைமை இருந்த பொழுது பேச்சாளர் சுமதி அவர்கள் வந்து அன்றைக்கு மேடையில் இந்திரஜித்தினுடைய தங்குவதற்கான சாப்பாட்டிற்கான செலவுகளை வந்து ஏற்றுக்கொள்றதா வந்து சொல்லிக்காங்க. இனி இந்திரஜித்துக்கு கொஞ்சம் சுமைகள் குறைந்து தன்னுடைய பயணத்தை இன்னும் சிரத்தையோடு ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வழி கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திரஜித்தோட கொஸ்டியூம் கூட ஸ்பான்சர் பண்ணுறதுக்கும் ஆட்கள் இப்போ வந்திருக்காங்க. குறிப்பாக இந்திரஜித்தோடைய ஆடையை பார்த்தா ஒரு சிம்பிளாக ஒரு ஷர்ட் போட்டு இன் பண்ணி நிற்கிற ஒரு ஆள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு போட்டின்னு வரும்பொழுது அந்த போட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆடைகள் அணிகிறதும் அதெல்லாம் கூட ஒரு போட்டியாளரை இன்னொரு இடத்துக்கு அழைத்து செல்லும், அதுக்கும் முன் வந்திருக்காங்க. உண்மையிலேயே இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும் பொழுது ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரியாக இருக்குது. தன்னுடைய கனவுகளை நோக்கி போகிற ஒவ்வொருத்தருக்கும் இந்திரஜித்தோடைய ஸ்டோரியும் நிச்சயமாக ஒரு இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி தான். கனவுகளை தேடிட்டு போகும் பொழுது கஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வரும் பொழுது வேதனைகள் வரும். அதெல்லாத்தையும் தாங்கி கொண்டு வலிகள் நிறைந்த போதிலும் அந்த பயணத்தை சுமக்கின்ற இந்திரஜித் போன்ற இளைஞர்கள் நிச்சயமாக ஒரு முன்மாதிரியானவர்கள். தங்களுடைய பேஷனுக்காக வாழ்க்கையை துளைச்சிட்டோமோன்ற எத்தனையோ கவலைகளோட பயணித்து இன்னைக்கு இந்திரஜித்னா எட்டி பார்க்குற அளவில் ஒரு தெரிஞ்ச ஆளாக இருக்காருன்னா தன்னோட முயற்சியை தளராமல் கைவிடாமல் தொடர்ந்தது தான். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி கனவுகள், ஆசைகள், வலிகள் நிறைந்த போதிலும் இருக்கும். நீங்களும் முன்னேறலாம். முயற்சியை அர்ப்பணிப்போடு செய்தால் மேடை எவ்வளவு பெரிதென்பதை விட எந்த மேடையாக இருந்தாலும் நான் முயற்சி செய்வேன் என்பது முக்கியமான விடயம். வாழ்த்துக்கள் இந்திரஜித். Thum shak.